யூகே அரசாங்கம் பொதுச் சேவைகளை மாற்றுவதற்கு அரசாங்கம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதைப் போல இந்த ஆண்டு டிஜிட்டல் ஓட்டுநர் லைசன்களை யூகே அறிமுகப்படுத்த உள்ளது. டிரைவிங் லைசன்களில் டிஜிட்டல் பதிப்பு தற்போதுள்ள கூகுள் அல்லது ஆப்பிள் வாலெட்டுகளில் சேர்க்கப்படுவதற்கு பதிலாக அரசாங்க பயன்பாட்டில் உள்ள விஷுவல் வாலெட்டில் கிடைக்கும். வாக்களிக்கும் போதோ, மதுபானம் வாங்கும் போதோ அல்லது உள்நாட்டு விமானங்களில் ஏறும் போதோ இது ஒரு அடையாள அட்டையாக எங்கும் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த ஆண்டு 2025 இறுதிக்குள் இது செயற்பாட்டில் வர இருக்கிறது. இது ஒரு கட்டாய சட்டமாக இருக்க போவதில்லை. இது ஒரு கட்டாய சட்டம் இல்லை. ஆனால் உங்கள் ஸ்மார்ட் போனில் இருக்கும்போது இது சௌகரியமானது. இந்த டிஜிட்டல் லைசனுக்குரிய ஆப்பை நீங்கள் கவர்மெண்ட் வெப்சைட்டிலிருந்து இறக்கிக்கொள்ள முடியும். இந்த டிஜிட்டல் டிரைவிங் லைசனானது வாக்களிக்கும் போதோ, மதுபானம் வாங்கும் போதோ அல்லது உள்நாட்டு விமானங்களில் ஏறும் போதோ டிஜிட்டல் உரிமம் வடிவமாக ஏற்றுக்கொள்ளப்படும். இருந்தாலும் இது வெளிநாட்டில் பயன்படுத்தப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சில காலம் எடுக்கும். புதிய government.uk app மற்றும் டிஜிட்டல் வாலெட்டின் ஒரு பகுதியாக யூகே ஓட்டுநர் உரிமம் டிஜிட்டல் மயமாகிறது. America, Australia, Denmark, Iceland, Norway இப்படியான நாடுகளில் ஏற்கனவே இப்படியான ஐடிகள் பயன்பாட்டில் இருக்குது. தற்போது பயன்படுத்தப்படுற டிரைவிங் லைசனுக்கு பதிலாக இந்த டிஜிட்டலை உடனடியாக நான் அறிமுகப்படுத்தினாலும் இந்த பழைய லைசன்ஸ் வந்து அந்த முறையை வந்து அரசாங்கம் தொடர்ந்து வச்சிருக்கும். அடுத்ததாக இந்த யூகேல நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை பற்றி ஒரு நாங்கள் பார்ப்போம். கம்ப்யூட்டர், மேத்ஸ் போன்ற பாடங்களில் சரியான ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகிறது. 2010 சிறப்பு ஆசிரியர் காலியிடங்களில் எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்துள்ளதாம். கணிதவியல் பற்றாக்குறை 6 மடங்காக வளர்ச்சியடைந்து பாதிக்கப்பட்டுள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை நம்பியிருக்கும் இந்த பிரிட்டிஷ் சமூகத்தில் இது மிகவும் ஒரு கவலையளிக்கும் போக்காகும். ஏன் பிரிட்டிஷில் ஆசிரியர் தொழிலை விரும்புகிறார்கள் இல்லை? உண்மை என்னென்றால் ஆசிரியராக இருப்பது மிகவும் கடினம் என்று சொல்கிறார்கள்.
இங்கிலாந்தை பொறுத்தளவில் உயர்நிலைப் பள்ளிகளில் படிப்பிக்கிற 60% ஆசிரியர்கள், அதாவது அந்த வேலை ஓவர்லோடு, தங்களோட பணிச்சுமையை சமாளிக்க முடியாததாக இருப்பதாக கூறுகிறார்கள். இந்த பள்ளிக்கூட விடுமுறைக்கு அவர்களால் ஓய்வெடுக்க முடிஞ்சாலும் பெரும்பாலான ஆசிரியர் வாரத்துக்கு 50 மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்யக்கூடியதாக இருக்க வேணுமாம் வேலை. அதாவது இந்த பாடத்திற்கு முன்னும் பின்னும் இந்த வேலையை குறிக்கும் பாடங்களை திட்டமிடல், கற்றல் பொருட்களை தயாரித்தல், குறிப்பிட்ட வகையில் இந்த வேலையில் கிட்டத்தட்ட பாதி ஊதியம் பெறவில்லை. 25ஆம் ஆண்டு இந்த ஆசிரியர் தொழிலில் இருக்கிறவங்க பாதி பேர் அதிக அளவு மன அழுத்தம், மனச்சோர்வு ஆசிரியர் தொழிலை விட வேண்டும் என்று யோசிக்கணும். இந்த ஆசிரியரது வேலைப்பளுவால் ஒரு தலைமை ஆசிரியர் தற்கொலையும் செய்து கொண்டார். நல்ல நேயர்களே, இந்த ஆசிரியர் என்ற வேலைப்பளுவை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிந்தால் கொமெண்ட்ஸில் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.